நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. மேஷம் துலாம் காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடும் ஏழாம் வீடும். மேஷ ராசி மேஷ லக்கணம், துலாம் ராசி துலாம் லக்கணம். இந்த மேஷத்துக்கு வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன், குரு, சூரியன் சூரியன் நகர்ந்துடுவார். இந்த கிரகங்கள்லாம் அமைந்திருக்கும் போது ஒரு அஞ்சு விதமான ஒரு அதிர்ஷ்டங்கள், மாற்றங்கள், புதிய முயற்சிகளால் ஏற்படக்கூடிய வெற்றிகள், இது வரைக்கும் இருந்த வலிகள், வேதனைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு ரிமூவ் ரிமூவ் ஆக போகுது. நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே, பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே ரிசீவ் பண்ண போகிறீங்க. ஆனால் ஃபஸ்ட்டு விஷயம், மேஷ ராசி மேஷத்துடைய தன்மையே என்னென்னா நெருப்பு. அந்த கோபம் அப்படின்றது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்துடக்கூடாது. துலாம் பொறுத்தவரைக்கும் காற்று, காற்று அடிக்கும்போது இன்னும் பற்றிக்கிட்டு எரியும் மேஷத்துக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடு ஏழாம் வீடு. எப்பயுமே பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையை எடுக்கலாம். உலகத்தில் எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தாலும் இந்த ரெண்டு அமைப்பை எப்பயுமே எடுத்து பார்க்கும்போது ஜாதகர்ன்றவர் செவ்வாய், மனைவின்றவங்க சுக்கிரன், கணவர்ன்றவங்க சுக்கிரன் தான். காரகத்துவத்தில் செவ்வாய் வரும், பா பாவத்துவத்தில் பார்த்திங்கன்னா ஏழாம் இடம்ன்றது கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சுக்கிரன் தான். அதுதான் துலாம் மனையாக குறிக்கக்கூடியது துலாம் மேஷம். அப்போ இங்கே இரண்டு ஒன்று ஏழுன்ற வீடுகளில் இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் காதலியோ காதலனோ உங்கள் மனைவியோ உங்கள் கணவரோ அவர்களிடம் குரலை குரலை உயர்த்தி கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த இடத்தில் ஒவ்வொரு மனிதனும் கடுமையான வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது, கெட்ட வார்த்தையோ வெறுக்கும் விதமாகவோ பேசும்போது தன் வீட்டு ஜாதகத்திலே லக்கணம்னு போட்டிருக்கோம், அதில் ரெண்டாம் வீடு வந்து நெகட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அது சில பேருக்கு வந்து பாவகிரகங்கள் இருக்கும். அந்த பாவகிரகம் இருந்துன்னா ஏற்கனவே பாவகிரகம் இருந்து பாதிச்சிட்ருக்கும். இன்னும் பேசும்போது இன்னும் கடுமையாக பாதிக்கும். இப்போ கோச்சாரத்துலேயும் ரெண்டில் தான் இருக்குது சூரியன். இதில் ரொம்ப முக்கியமாக வந்து பேசும்போது பேசக்கூடிய வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கடுமையான கெட்ட வார்த்தை பேசுவதோ வெறுக்கத்தக்க வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதோ போன்ற விஷயங்களை உபயோகப்படுத்தி விடாதீர்கள். இது நாள் வரை எப்படி பேசுனீங்கன்னு இல்லை, இனிமேல் இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் மென்மையாக பேசுங்க, பொறுமையாக பேசுங்க. அதாவது உங்களுடைய பேச்சு வந்து சுக்கிரன் போல் இருக்க வேண்டும். சுக்கிரன் வந்து ரொம்ப ஒரு லக்ஸரியான ஒரு பிளானட்னு சொல்லலாம், ரொம்ப அழகான பிளானட்னு சொல்லலாம். இது அழகுன்றது வெறும் பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, பேசுகிற வார்த்தைகளில் கூட அழகு இருக்கணும். அதாவது ஒரு சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பர்சனாலிட்டின்றதை தாண்டி அந்த பேச்சுலேயாவது பர்சனாலிட்டி வேணும். அந்த பேச்சுலேயும் பர்சனாலிட்டி இல்லைன்னா வாழ்க்கையில் வந்து நமக்கு இறக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், வலிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா என்ன நம்ம பேசுகிறோமோ அதுவாக தான் மாறுகிறோம். அது தெரியாமல் இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பேசியிருக்கலாம், விட்டுருங்க, மறந்துடுங்க. இந்த உலகத்துக்கு இந்த நிமிஷம் புதுசாக வந்திருக்கீங்க. ஏன்னா உங்க நீங்கள் ஒரு அஞ்சு சூப்பரான விஷயத்தை அடைய போகிறீங்க. அந்த அஞ்சு விஷயத்தில் திருமணம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நிலை, எதிர்பாராத பண வரவு, சொத்துக்கள் குவியக்கூடிய நிலை, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்பட போகுது. கோச்சார ரீதியாக சுக்கிரன் சந்திரன் நட்சத்திரத்துக்கு சென்று விட்டார். இனிமே தான் ஆட்டம் ஆரம்பம். எல்லா விதத்துலேயும் நல்ல விஷயங்களை பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட துரோகங்கள், வலிகள், இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு விடை கிடைக்க போகுது. யாரோ உங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிருக்கலாம், வலியை கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். ஒருபொழுதும் அவங்களுக்கு கெட்ட வார்த்தையை திட்டிடாதீங்க, வெறுத்துடாதீங்க. அந்த நெகட்டிவான வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது இன்னும் அவர்களுக்கு பலம் சேர்த்து விடும். பலம் சேர்க்க விதமாக பண்ணாதீர்கள். அதுவும் இறைவனிடெல்லாம் கோபப்படவே படாதீர்கள். ஏன்னா தன்னை அறியாமல் சில பேர் கடவுள்கிட்ட நீல கடவுள் இருக்காரா, இவ்வளோ தவறு பண்ணுறான், அவனை அவனை சந்தோஷமாக வச்சுருக்கிற, ஆனால் நான் நல்லது பண்ணுறேன், எனக்கு கெட்டதாக செஞ்சுட்டே இருக்கிற அப்படின்னு ஆக்ரோஷமாக சில பேர் பேசுவாங்க. இந்த இடத்துல வந்து சப்ஜெக்ட் என்னென்னா, நீங்கள் முன்ஜென்ம கர்மாவை சுமந்து வந்திருக்கிறீர்கள். அதை ஒவ்வொரு கட்டாக அவிழ்ந்து கொண்டே இருக்கும். அதில் ஒரு ஒரு இது வரைக்கும் அழுந்துட்டுருக்கு, இன்னமும் அழுக்கு அழு அவிழ அவிழ்க்காமல் இருப்பதற்கு நிதானமாக இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்கு உச்சபட்ச வலி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பாருங்களா. அந்த நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லும்போது ரெண்டாம் இடம் உங்களுக்கு பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகிடும், அஞ்சாம் இடம் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ மேஷத்துக்கு ரெண்டாம் இடம்ன்றது என்ன? சுக்கிரன். அஞ்சாம் இடம்ன்றது சூரியன். இதே துலாமுக்கு ரெண்டாம் இடம்ன்றது செவ்வாய், அஞ்சாம் இடம்ன்றது சனி. ரெண்டுமே பகை கிரகம் தான். ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு. அப்போ அது எது தூய்மையாக மாறிடும். அது தூய்மையாக மாறிடுச்சுன்னா உங்களுக்கான அழகான வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அழகான வாழ்க்கைனா இன்னொரு திருமணமோ இன்னொரு காதலன் கா அப்படின்றதுக்கு கிடையாது. எல்லா விஷயத்துலையும் இப்போ திருமணம் ஆகி பிற சண்டை சச்சரவோடு இருக்கீங்க, நீங்கள் பாசத்தை ஒரு பக்கம் நல்லா செலுத்தும் போது அந்த நபர் மாறிடுவார், அவருக்குள்ள மாற்றம் ஏற்படும். எதுவுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணுங்கள், இல்லை நார்மலாக ஃபஸ்ட்டு இருங்க. ஏன்னா இங்கே அதீத பாசம் செலுத்தும் போதே ஒரு எதிர்பார்ப்போடு செலுத்த வைக்குது. பதிலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அது பொருளாதார ரீதியாக இல்லை பதிலுக்கு பாசத்தை செலுத்த வேண்டும். இந்த ஏக்கத்துக்குள்ளே ஒரு மனுஷன் போயிட்டாலே அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் மைனஸாக ஆக்டிவேட் ஆரம்பிச்சிடும். அந்த அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம்ன்றது ஆறாம் இடம், கடன், நோய், எதிரி ஸ்தானம். அது வயிறு வலி சம்மந்தமான பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. அந்த மனசுக்கு ஸ்தானத்துக்கு பாதிப்பை கொடுக்கும்போது அந்த எதிர்மறை விளைவுகள் அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா இங்கே பேராசைன்ற விஷயத்தால் தான் நிறைய பேர் பணத்தை இழந்திருக்காங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ இழப்புகள், அது கண்ணை மறைச்சிருச்சு. மனசு கண்ட்ரோலில் இல்லை, கண்ட்ரோலில் இல்லாதனால தான் எவ்வளோ இழப்பு, எவ்வளோ வலிகள், எவ்வளோ வேதனைகள். ஸோ இந்த எதிர்மறை விளைவுகள் எல்லாமே தொடர்ந்துட்டு இருக்காது, எல்லாமே சரியாயிடும். சரியாகிறதுக்காக தான் எல்லா விஷயங்களும் இங்கே ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஏற்படுத்துறது தான் தெளிவாக டீட்டெயிலிங்காக உங்களுக்கு எல்லா கதவுகளும் திறக்கப்பட்டுகிட்டே இருக்குது. அது யூடியூப் யூடியூப் மூலிமா, வீடியோ மூலிமா, ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ மூலிமா, இன்ஸ்டாகிராம் ஏதோ ஒரு வீடியோ மூலிமா ஒரு சப்ஜெக்ட் சொல்லிட்டு தான் இருப்பார். அந்த சப்ஜெக்டை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கணும். ஒரு விஷயம் என்னென்னா, வரும்போது எதையும் எடுத்துகிட்டு வரல, போகும்போதும் எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. அப்போ இருக்கிற காலம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அந்த காலத்தை யாரெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இப் இப்போ கடன்லேயே இருக்கிறோம், வலியில் இருக்கிறோம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவுல இருக்கோம், எந்த விஷயமா வேணால் இருக்கட்டும். ஆனால் இது எல்லாத்துக்கும் தீர்வு என்னன்னு கேட்டால் மனசு லேசாக வச்சுக்கணும். ஏங்காதீங்க. ஒரு விஷயம் வேணும் வேணும்னு ஏங்கவே ஏங்காதீங்க. அது திருமணமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். நீங்கள் நார்மலாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் அஞ்சு அதிசயம் ஏற்படும். திருமண வாழ்க்கை, வராத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், முத குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம், தொழிலில் புதிய அளவில் புதிய முயற்சிகளால் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள், புதிய நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், இப்படி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெளிவாக எல்லாமே வழிகள் பிறக்க போகுது. அந்த வழிகளில் நீங்கள் செல்ல போகிறீர்கள். நீங்கள் நினைச்ச விஷயம் நடக்கப் போகிறது, கிடைக்கப் போகிறது. பொருளாதார ரீதியாக எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அந்த தடையெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகி உங்களுக்கான ஒரு புதிய வழி, புதிய பாதை, அந்த பாதையில் ரொம்ப சந்தோஷத்தை கிடைக்க போகுது. சந்தோஷம் உங்களுக்கு கொடுக்க போகிறார் இறைவன். அந்த சந்தோஷத்தை நீங்கள் வந்து ரொம்ப அது கூட க்ளோஸ்டாக இருந்தீங்கன்னா எல்லாமே வெற்றி தான். அந்த அந்த சந்தோஷத்துக்கு கூட க்ளோஸாக அப்படியே அது முழு மனதோடு நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் கிடைச்சிருச்சு, நடந்துருச்சுன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வார்த்தைகளை அடிக்கடி உபயோகப்படுத்துங்க. ஏன்னா அந்த அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த படுத்த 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 தான் உங்களுடைய நிலை மாறும். அப்போ வந்து நைட்டு தூங்கும்போது என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடைச்சிருச்சுன்னு சொல்லுங்கள். அது கிடைச்சிருச்சு, அது நடந்துருச்சுன்னு சொல்லுங்கள். மனசுக்குள்ளே சொல்லிக்கங்க. அதை ரைட்டிங்கில் பண்ணுங்கள். ரைட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒம்பது டைம் எழுதுங்க. அது துலாமை பொறுத்த வரைக்கும் ஆறு டைம் எழுதுங்க. அதை எழுதுங்க, அந்த ரைட்டிங்கில் பண்ணுங்கள். அந்த ரைட்டிங்கில் வந்து முழு மனதோடு எழுதுங்க. என்ன வேணுமோ ஏதோ ஒரு விஷயத்தை கூட ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். அந்த விஷயம் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைச்சிடும். சுக்கிரன் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும், உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். சுக்கிரன் செவ்வாயும் இணைப்பிரியாத உயிர், அப்படியே அந்த அந்த அவ்வளோ பாசம், அவ்வளோ அன்பு, அவ்வளோ ஏக்கம், அந்த ஒரு நிலையை கொடுக்கக்கூடியது. மிக உயர்வான ஒரு வாழ்க்கை, மிக உயர்ந்த ஒரு நிலையை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே ஏராளமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு இறைவன் சொல்லிக் கொடுப்பாரு. சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அதை பிடிச்சிட்டிங்கன்னா எல்லாமே ஏற்றம் தான், வெற்றி தான், மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான், நிம்மதி தான், எல்லாமே உங்களுக்கு இனிமேல் நல்லது தான் நடக்க போகுது. திரும்பி நீங்கள் பழைய விஷயத்தை நினைக்க போகிறீங்களா? நினைக்க மாட்டீங்க. ஏன்னா இனிமேல் புது ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த ஒரு புது விஷயத்தில் சந்தோஷத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அப்போ பழைய விஷயங்களை பற்றி இனிமேல் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கான ஒரு அழகான வாழ்க்கைன்றது இருக்குங்க. அந்த அழகான வாழ்க்கையை சந்தோஷமான ஒரு இசையை கேளுங்க. சந்தோஷமான நபர்களிடம் சிறிது நேரம் பேசுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான விஷயங்களை ரீகால் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து பாஸ்ட்குள்ளே போகும்போது கூட அதில் சந்தோஷமான விஷயத்தை நினச்சி பாருங்கள். அதே சந்தோஷம் திரும்ப திரும்ப கிடைக்கும். அந்த சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். அந்த இம்பேக்ட் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது அது தொடர்ந்து அதே விஷயத்துக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இங்கே காலப்பக்க திசை நடந்துகிட்ருக்குங்க, சனி திசை நடந்துட்டுருக்குங்க, ராகு திசை நடந்துட்டுருக்குங்க, எல்லாம் எதுவுமே பயப்பட பயப்பட வேண்டாம். ஸோ ஜோசியர் இப்படி சொல்லிட்டார், இன்னும் ஆறு வருஷத்துக்கு அமைதியாக க கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டார். கவனமாக இருக்கணும், கரெக்டு தான். ஆனால் அதை நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பியாக இருந்தால் அந்த தாக்கம் குறைஞ்சிரும். சந்தோஷப்படும் போது அந்த தாக்கம் குறையும். நாலு பேர் வாழ்த்தும் போது அந்த தாக்கம் குறையும். நாலு பேருக்கு நல்லது பண்ணும்போது தாக்கம் குறையும். ஒரு பத்து ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். பணம் கொடு, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்க கொடுங்க, முடிஞ்சே கொடுங்க, முடியலையா அட்லீஸ்ட் ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லாமே மாறிடும். இந்த ஹெல்ப் அப்படின்ற விஷயம் பண்ணுறது மூலிமா எல்லா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவ்ல மாற்றி கொடுத்துரும். ஓகேங்களா? விஜய் ஆனந்த் அவரோட number nine zero three five. இது ஒரு நியூமராலஜியில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. நேமும் டேட் ஆஃப் பர்த் சொன்னாலே ப்ரிடிக்ஷன் துல்லியமாக சொல்லுவார். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது எங்கிட்ட வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் இந்த நம்பரை அனுப்பலாம். Seven eight seven one six one seven six double seven நம்பருக்கு கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். விருப்பப்பட்டு அனுப்புங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. இந்த காணொலி உபயோகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு வாழ்த்து மெசேஜ், டைரக்ட் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அந்த மெசேஜ் உங்கள்கிட்ட காத்துட்ருக்கேன், நீங்கள் அனுப்புவீங்கன்னு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.